வணக்கம். மறைமலைநகர் எம்.ஜி.ஆர். நினைவு நாள் அனுசரிப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலைநகரில் தமிழக முன்னாள் முதல்வரும், பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அ.தி.மு.க. நிறுவன தலைவருமான எம்.ஜி.ஆரின் முப்பத்தேழாம் ஆண்டு நாள் மற்றும் தந்தை பெரியாரின் நினைவு தினம் அ.தி.மு.க. சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி செங்கல்பட்டு மாவட்டம் முழுவதும் அ.தி.மு.க. கட்சி நிர்வாகிகள் எம்.ஜி.ஆர். சிலைக்கு மற்றும் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்தும் மரியாதை செலுத்தி வருகின்றனர். இதில் ஒரு பகுதியாக மறைமலைநகர் அ.தி.மு.க. சார்பில் முன்னாள் நகரமன்ற தலைவர் என் ஜி கே கோபிகண்ணன் தலைமையில் எம்.ஜி.ஆர். நினைவு நாள் அனுசரிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் ஐம்பது முதியவர்களுக்கு இலவச மூக்கு கண்ணாடி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மறைமலைநகர் கட்சியின் முக்கிய பொறுப்பாளர் தசரதன் உடனிருந்து நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி வைத்தார். மேலும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கட்சியின் பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மறைமலைநகர் ஒன்பதாவது வார்டு கிளைச் செயலாளர் பிச்சுப்பிள்ளை ஏற்பாட்டின் பேரில் புரட்சித்தலைவி பேரவை செயலாளர் சத்யா ஏற்பாட்டின் பேரிலும் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர். பொன்மனச்செம்மல் நினைவு நாள் மறைமலைநகர் ஒன்பதாவது வார்டில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் புரட்சித் தலைவர் நினைவு நாள் விழாவில் நகரச் செயலாளர் நகரமன்ற முன்னாள் தலைவர் எம் ஜி கே கோபிகண்ணன், நகர புரட்சித்தலைவி பேரவை செயலாளர் மற்றும் நகர கழக துணைச் செயலாளர், நகர கழக உறுப்பினர்கள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.